புடவையை பிடிச்சு இழுத்தவங்க தானே நீங்க, அவையை விட்டே ஓடிய திமுக எம்பிக்கள் சம்பவம் செய்த நிர்மலா சீதாராமன். தேசிய கல்விக் கொள்கை குறித்து பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசும்போது திமுக எம்பிகள் நாகரிகமற்றவர்கள் என்று பேசியதை தமிழர்களை தர்மேந்திர பிரசாத் நாகரிகமற்றவர்கள் என்று பேசிவிட்டார் என திமுக மக்கள் மத்தியில் ஒரு தவறான பிரச்சாரத்தை முன்னெடுத்தது. ஆனால் மக்கள் மத்தியில் திமுகவின் தில்லாலங்கடி அரசியல் எடுபடவில்லை. இருந்தாலும் திமுக எம்பிக்கள் நாகரிகம் இல்லாதவர் என தான் பேசியது திமுக எம்பிக்கள் மனது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வார்த்தையை திரும்ப பெறுகிறேன் என பெருந்தன்மையாக பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டார் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரசாத். இருந்தாலும் திமுக எம்பிக்கள் இந்த விவகாரம் குறித்து தொடர்ந்து அரசியல் செய்யும் நோக்கில் பாராளுமன்ற வெளியில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரசாத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து திமுக எம்பிக்களின் இந்த அட்ராசிட்டிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசிய பேச்சுக்கு பதில் பேச முடியாமல் பாராளுமன்றத்திலிருந்து தலை தெறிக்க திமுக எம்பிக்கள் ஓடிய சம்பவம் அரங்கேறியது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சபையில் திமுக எம்பிக்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசுகையில் திமுக எம்பிக்கள் நாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசிய நிலையில் அவரது பேச்சை திரும்ப பெற வைத்தீர்கள். ஆனால் திராவிட கட்சிகளின் அடையாளமாக இருக்கும் பெரியார் தனது விடுதலை நாளேட்டில் 1943ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது, தமிழ் படித்ததில் பிச்சை எடுப்பதை தவிர வேறு உயிர் வாழ்வதற்கு ஒன்றும் பயன்படவில்லை என சுட்டிக்காட்டி பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேலும் தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று கூறிய பெரியாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்துகிறீர்கள். மேலும் அவரை திராவிட இயக்கத்தின் அடையாளம் என பெருமை கொள்கிறீர்கள். ஏன் இப்படி ஒரு பாசாங்குத்தன்மையுடன் உள்ளீர்கள் என திமுக எம்பிக்களை பார்த்து சரமாரியாக கேள்வி எழுப்பிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ் எனது தாய்மொழி, பெரியார் இப்படி பேசியதை கேட்கும்போது எனக்கு கோபம் வருகிறது என தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திய நிர்மலா சீதாராமன், தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு இப்படி கொந்தளிக்கிறார்கள், பெரியார் இத்தனை முறை தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று சொல்லியுள்ளாரே என திமுக எம்பியை நோக்கி கேள்வி எழுப்பிய நிர்மலா சீதாராமன், திமுகவினர் நாகரிகம், பெண்ணுரிமை, பெண்களுக்கு இலவச பேருந்து வசதி செய்து கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழக சட்டசபையில் மார்ச் மாதம் 1989ஆம் வருடம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடித்து இழுத்தவர்கள்தான் இவர்கள். இதுதான் நாகரிகமா? இதுதான் பண்பாடா? இதுதான் கலாச்சாரமா என பேசிய நிர்மலா சீதாராமன் மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் தொந்தரவு குறித்து ஒரு மாநில அரசாங்கமாக திமுக என்ன செய்தது? மேலும் 9 வயது சிறுமி திருச்சியில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது என்ன செய்தீர்கள் நீங்கள்? அடுத்ததாக 22 வயது பெண் ஒருவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதும் உங்கள் ஆட்சியில்தான். அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தார்கள். இதுதான் திராவிட மாடலா?
தமிழ்நாட்டில் மது குடிக்க பணம் தரவில்லை என்பதற்காக மகன் தாயை கொலை செய்கிற கொடூரமும் நடக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது என நிர்மலா சீதாராமன் தமிழகத்தின் திமுக ஆட்சியின் அவல நிலையை தொடர்ந்து பேச பதில் பேச முடியாமல் இடத்தை காலி பண்ணு கைப்புள்ள என வடிவேலு நகைச்சுவை காட்சியில் வருவது போன்று திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்கிறோம் என தெரித்து ஓடிய சம்பவம் அரங்கேறியது.
4000 வருஷம் நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களோடது, எங்களுக்கு யாரும் நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம் அப்படின்ற அந்த அர்த்தத்துல பேசினாங்க அவங்க. 4000 ஆண்டு நாகரீகம் இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டுல இவங்களை சேர்ந்தவங்க மார்ச் 1989ல சட்டசபையில இந்த state assembly in March 1989 நாகரீகம், பெண் உரிமை, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, how dare you talk about it? It is a truth. So 4,000 years of civilization, about which I am proud. All of us are proud about it. But the honorable member tells us, you don't give me any lectures on that. We are the ones who taught the world what civilization values are. Is this event in March 1989, a lady member of the house whose sari was pulled by one of their members, I'm not naming anybody, was that Nagarigam? Was that Panbadu? Was that Kalacharam? So she doesn't want us to teach. Honorable member doesn't want us to teach her Kalacharam, but that's the Kalacharam of the Dravidian model. Free bus pass கொடுத்தா மாத்திரம் போராது, பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம். அது நீங்க பண்ணல. அதே மாதிரி this is ஒரு பொண். ரெண்டாவது பொண், Chennai Anna University. Horrible rape happened in the campus in December 23. What response has the state government given till today? அவளும் ஒரு பெண் தான். அதுவும் நாகரீகத்துக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயம். அதுல நீங்க என்ன யாருக்கு உபதேசம் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க? மூணாவது, அதுவும் ஒரு பெண், 9 வயசு குழந்தை, அவங்கள பாலியல் வன்முறைக்கு, sexual assault on a 9-year-old school child in Trichy. What action has been taken? Honorable members telling us don't preach us on Kalacharam, Panbadu. Is that the Dravidian model? Fourth woman, sir, 22-year-old woman was gang raped near her home in Tanjavur last year. So under the Dravidian model DMK government, these are the cases of women who are all suffering. A woman who was in the assembly, whose sari was pulled, and rape cases. Besides this, the law and order in Tamil Nadu is in such pathetic state that in Kallakurichi, 68 people died drinking spurious liquor. Not much of an action has been taken in that. 28 cases of honor killing. Tamil சொல்லணும்னா மான கொலை, ஆணவ கொலை. So we hear Dravidian model telling us, Samatvam, we are the ones who teach equality. Different castes, girl and boy getting married, people are hacked in the middle of the road. 28 cases of honor killing has happened in Tamil Nadu. That's the Dravidian model. And they are telling us, don't preach to us. Another one last case, sir, I'd like to say, enough amount of drug violence is happening. Women are crying. My children are taking to drugs. Nobody is doing anything. We don't know what is happening. Sons are killing mothers because they are not giving for buying drugs. What action has been taken? On the contrary, I'm not naming anybody. One particular individual who has been arrested for deep drug smuggling has been associated with one of the prominent families. No answer comes from DMK on that. So that's important for us to remember. And all these affection, love, emotion for the language Tamil, sir.
உங்கள் Dinaseval.